நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நம்ம இங்கே எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் வெள்ளியங்கிரி மலை, அதாவது கோயம்புத்தூர் பக்கத்தில் வெள்ளியங்கிரி மலை இருக்குது. அந்த மலைக்கு வந்திருக்கோம். நைட்டு, அதாவது நேற்று நைட்டு ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கு கீழேருந்து நடந்து மேலே நாலே முக்காலுக்கு வந்தோம். மொத்தம் ஏழு மலை இருக்குது. உண்மைக்கு பயங்கரமான டஃப்பான மலை தான். பட் இருந்தாலும் சிவனுடைய அருள் இருந்ததுனால நைட்டில் நடந்து வந்துச்சுறோம். நடந்து வந்து நாலே முக்காலுக்கு வந்து சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு இங்கே உட்காந்துட்ருக்கோம். இப்போ ஆக்சுவலாக வந்து சூரியனுக்காக வெயிட் பண்ணிக்கிருக்கோம். ஏன்னா மிஸ்டாக இருக்கனால நிறையா தெளிவாக தெரிய மாட்டுது. ஸோ அதை தான் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்களேன், இதை இதான் வந்து இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெரிய முண்டுகள் பாருங்கள், அவ்வளோ பெரிய முண்டுகள் இருக்கு பாருங்க, பயங்கரமாக இருக்குது. அடாடா, அருமையான பிளேஸு. ஏழு மலை தாண்டி வரணும் சொல்லுங்களேன், ஏழு மலை தாண்டி அந்த மாதிரி ஒரு பாட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் ஏழு மலையுமே நல்ல டஃப்பான மலை தான். மேலே கீழே பயங்கரம். இப்போ பயங்கரமாக குளிருது. இந்த சில்லு இருக்கும்ல, அந்த ஐஸ் கட்டியில் இருந்த மாதிரி அவ்வளோ குளிர். ஏன்னா நாங்கள் டாப்பில் இருக்கோம், ஏழாவது மலை தான் டாப்பு. அதில் வந்து இன்னமும் சூரியன்லாம் இன்னும் வரலை. அதனால் எனக்கு அதனுடைய பாருங்களேன் மிஸ்டாக இருக்கு இல்லையா, அது போகும்போது ஒரு காற்று அடிக்கும்போது பயங்கர சில்லு, குளு குளுன்னு பயங்கர குளிருது. அங்கே தான் இப்போ உங்கள்கிட்ட பேசியிருக்கேன், அங்கே நின்று தான் இப்போ உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். கிரிமலை எனப்படும் ஏழாவது மலையில் அமைந்துள்ள வெள்ளியங்கிரி ஆண்டவர் குகை கோயில் சுமார் ஆறாயிரம் அடி உயரத்தில் கடும் குளிரான சீதோச்சன நிலையில் மிக மிக செங்குத்தான மலைப்பாதையின் முடிவில் அமைந்துள்ளது. இக்கோவில் அமைந்துள்ள இடம் அடர்ந்த காடுகள் நிறைந்த வனப்பகுதியாகும். வெள்ளியங்கிரியின் ஏழாவது மலையில் இருக்கும் சிவலிங்கம் இயற்கையாக எழுந்த சுயம்புலிங்கம். ஞானிகளும் சித்தர்களும் ஸ்தூல வடிவிலும் சூட்சும வடிவிலும் நடமாடுகின்ற புனிதமிக்க மலை வெள்ளியங்கிரி மலை. இதில் பயணம் செய்வது பரமனை படிப்படியாக நெருங்குவதற்கு சமம்.
இம்மலைக்கு வருடத்தில் பங்குனி, சித்திரை, வைகாசி பதினஞ்சாம் தேதி வரை மட்டும்தான் பக்தர்கள் வருகின்றனர். இம்மாதங்களில் நிலவும் சீதோட்சண நிலை உகந்ததாக இருக்கிறது. குறிப்பாக சித்ரா பௌர்ணமி அன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசிப்பது இந்த மலையோட சிறப்பாகும். ஏழு மலை என்று எதனால் சொல்கிறார்கள்? ஏழு மலைகளை கொண்டது வெள்ளியங்கிரி. இறைவனை நேசிப்பவர்களும் இயற்கையை நேசிப்பவர்களும் இதயம் கரைந்து ஈடுபடுகிற மலை வெள்ளியங்கிரி மலை. இந்த ஏழு மலைகளும் மனித உடலில் சூட்சுமமான உள்ள ஏழு சக்கரங்களின் குறியீடு. மலையேற்றம் செய்யும்போது ஏழு ஏற்ற இறக்கங்கள் இருப்பதனால் மலையேற்றம் செய்பவர்களுக்கு ஏழு மலைகள் ஏறியதை போன்ற அனுபவம் ஏற்பட்டு விடுகிறது. இதனால் ஏழுமலை என்கிறார்கள். தென்னாட்டுடைய சிவனே போற்றி என்று போற்றப்படும் சிவனுக்கு தென்னாட்டில் உள்ள கைலைதான் தென் கைலை என்று அழைக்கப்படும் இந்த வெள்ளியங்கிரி மலை. முதல் மலை ஏறி முடிஞ்ச உடனே வெள்ளை விநாயகர் சன்னதி வந்துடும். அதுதான் இரண்டாவது மலையோட தொடக்கம். இரண்டாவது மலை முடிவில் பாம்பாட்டி சுனை என்ற தீர்த்தம் இருக்கும். மூன்றாவது மலை வந்து கைதட்டி சுனை, அதிலிருந்து தொடக்கம். நான்காவது மலையில தான் ஒட்டர் சமாதி என்று பெயர். வெள்ளியங்கிரி பக்தர்களுக்கு நன்கு அறிமுகமான பெயர். இம்மலையை திருநீர் மலைன்னு அழைக்கலாம்னு சொல்கிறாங்க இந்த நாலாவது மலையை. ஐந்தாவது மலைக்கு வந்து பீமன் கலியுருண்டை மலை என்று பெயர். இந்த ஐந்தாவது மலையில் வந்து சேத்திலை குகை ஒன்று இருக்கான். இதில் வந்து அறுபது பேர்லேருந்து எழுபது பேர் வரைக்கும் அந்த குகையில் தங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆறாவது மலையில் தான் ஆண்டி சுனைன்னு இருக்குது. அங்கே தான் போய் குளிச்சுட்டு குளிக்கிறோம், ரொம்ப கைஸாக இருக்கும். இந்த மலைக்கு பேர் திருநீற்று மலை என்று பெயர். ஏழாவது மலை தான் சுவாமி முடிமலை அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஏழாவது மலையில் தான் வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயில் இருக்குது. நம்ம அந்த அந்த வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயிலை சாமி கும்பிட்டு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம இப்போ மழை பேஞ்சிட்ருக்கு. மழை பெஞ்சிருக்கும்போது இந்த பக்கத்தில் வந்து அந்த பாறைக்கு பக்கத்தில் உட்காந்து நிறைய பேர் படுத்து தூங்குனாங்க. இப்போ தூங்கி எந்திரிச்சிட்டு இப்போ சாமி கும்பிட கிளம்புறாங்க. நிறையா பாருங்களேன், வேல் கம்பம் நிறையா இருக்குது பாருங்கள். அந்த பூரா அந்த வேல் கம்பை பார்த்துக்கிட்டே தான் வந்து நம்ம நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். வாங்க அந்த வேல் கம்பை பார்த்துட்டே நம்ம போவோம்.
இது என்னோடது, இது உந்தாங்க.
இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய வேல் கம்பெல்லாம் இருக்குது. நிறைய வேல் கம்பு இருக்குது. பக்கத்தில் உடுக்கையெல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த உடுக்கை இதெல்லாம் பார்த்துட்டே போவோம். ஏகப்பட்ட வேல் கம்புகள்லாம் இருக்குது. வாங்க பார்க்கலாம். எல்லாமே வச்சுருக்காங்க.
இதை வந்து வந்து மணி அடிக்கிறது தான். வெள்ளியங்கிரி மலைக்கு வந்தவொடனே இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இந்த மணி அடிச்சு தான் உள்ளே போகணும் கோயிலுக்கு. இப்போ மணி அடிச்சிட்டேன், வாங்க போகலாம். காற்றோட சத்தத்தை கூர்ந்து கவனிங்களேன். அவ்வளோ பெரிய மலைக்கு மேலே வந்து காற்றடிச்சு எப்படி குளிர் பாருங்க, பயங்கரமாக இருந்துச்சு. இருக்கார் விநாயகர் இருக்கார் ஐயா.
விநாயகர். விநாயகர் இந்த பாறை சந்திப்பு பார்த்தீங்கன்னா முட்டாமல் இருக்கும் பாருங்க, லைட்டாக முட்டி இருக்கும் பாருங்க. அந்த சைடு போய் எடுக்கும்போது தெரியும்.
ஆஹா,
அது நந்தி.
எது?
இந்த பாறை பார்த்தீங்கன்னா அந்த சிவன் உள்ளே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாறை அந்த அங்கே கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே முட்டாமல் இருக்கும்.
ஆ,
அதில்
முட்டாமல் இருக்கும் அது. ஓ, இந்த பாறை முட்டாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு வாரம் மட்டும் தனியாக மேலே நிற்கும் பாருங்க.
ஆ, இந்த பாறை மேலே நிற்கிது.
ஆ, இந்த ரெண்டுக்கு சென்டரில் பாருங்க ஒரு பாறை மட்டும் நிற்கும்.
ஆ, பார்த்தீங்களா, விசேஷம் ஐயா அண்ணன் சொல்கிறாரு, எனக்கு ரெண்டு பாறைக்கு இடையில இந்த பாறை நிற்கிது அப்படின்னு சொல்கிறாரு பாருங்களேன். இந்த பாறை மேலேருந்து அப்படியே வருது, இந்த பாறை மேலேருந்து அப்படியே இங்கே வருது. இந்த இந்த பாறையில் டச் பண்ணியிருக்கு. எந்த ஊர் நீங்களா?
ஈரோடு.
நாங்கள் வேலூர்.
வேலூர்.
ஆ
சாமி பார்த்தாச்சா?
இல்லை இல்லை, இனிமேல் தான் கீழே போய் தான் பார்க்கணும்.
ஓ சரி சரி சரி. ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி. உங்கள் பேர்லாம் எப்படி இருந்துச்சு? எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க?
நேற்று நைட்டு ஒன்றரை மணிக்கு ஏற ஆரம்பிச்சோம்.
நாங்கள் கீழே வந்துட்டு ஒன்றரை மணிக்கு.
ஆ, சூப்பர். இல்லை, ஒன்று ஒன்று கிளம்பி வந்தீங்க.
நாங்களும் ஒன்று ஒன்று இருபது அந்த மாதிரி கிளம்புறோம்.
எப்படி இருந்தது?
நல்ல ஒரு பயங்கர பாசிட்டிவ் வைப்பு, நல்லாவே இருந்துச்சு.
ஆ ஆ, பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்.
பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸாகவே இருந்துச்சு.
ஆ
ஃபஸ்ட் டைம் வந்தாங்க இவங்களாம், நான் செகண்ட் டைம் வந்திருக்கேன்.
ஓ ஓ, உங்கள் பேர் ஊர் சொல்லிடுங்க.
இப்போ தான் ஒன் மந்த் பிஃபோர் தான். நான் துரைமுருகன், ஆரணி, வேலூர் ஆரணி.
ஆ, ஆரணி. அண்ணே
நான் இது இந்த வருஷத்துல மூணாவது டைம், இந்த மாசத்துல.
மூணாவது டைம்.
ஆமாம், மாரிமுத்து, ஈரோடு.
ஆ, உங்கள் பேர் என்ன, எந்த ஊர்? ஈரோடு. ஓகே சரி.
இவங்களாம் ஃபஸ்ட் டைம் வந்தாங்க.
உங்கள் பேர்?
பிரசாந்த், ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டை. உங்களுக்கு நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் ஈரோடு நம்பியூர்.
நம்பியூர். ஓகே. ஒரு குரூப் எத்தனை குரூப் வந்தீங்க?
நாங்கள் இருபத்தி நாலு பேருங்களா? இருபத்தி நாலு பேர்.
இருபத்தி நாலு வந்தீங்க. ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
எந்த எந்த சேனலில் போடுவீங்க?
Sitrula, ஆ, எஸ்ஐடி ஆர்யூஎல்ஏ
Sitrula. எதில் வருங்க?
யூடியூப்.
யூடியூப்பில். ஆமாம் ஆமாம். ஓகே, வாங்க. Thank you. இங்கே பாருங்க, நந்தி எல்லாம் வச்சுக்கோங்க. பாருங்க ஃபுல். நான் வந்து
இங்கே தான் சாமி.
ஒரு பெரிய
இது இதுல சொல்லுவாங்க, நம்ம போய்
கொஞ்சம் கல் ஒரு ஆறு ஆச்சு. சரி இது வந்துடும் பார்த்தோம், சூரியன் வந்துடும் பார்த்தா சூரியன் வந்து லேட்டாக தான் வருது. வாங்க வெள்ளியங்கிரி ஆண்டவர் பார்க்க போகிறோம். இந்த அங்கே நிற்கிறாங்கல்ல, அதே வெள்ளியங்கிரி ஆண்டவரோட சன்னதி. வாங்க போகலாம். ஓகே, இந்த சாமி கும்பிட்றாங்க. இதுதான் வந்து வெள்ளியங்கிரி சிவன், வெள்ளியங்கிரி சிவன் கோயிலை பார்க்க போகிறோம். வெள்ளியங்கிரி சிவன்.
ஆ வாங்க வாங்க. அங்கே ஒரு கவர் எடுத்து போட்டுங்க.
இதுதான் வந்து பெரிய கல் இருக்குது.
என்னமா கவர் கவரில் போட்டு
அதில் வெள்ளியங்கிரி சிவன் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ
போதச்சு அங்கே கவரில் போட்டு
சிவாய நம
சிவ சிவா ஓம் நமச்சிவாயா,
ஓம் நமச்சிவாய.
அதில் அங்கடா அந்த தொட்டி அந்த தொட்டி.
ஓம் நமச்சிவாயா. இப்போ பார்த்துக்கிறீங்க இல்லையா, இந்த சின்ன குகையில் தான் வெள்ளியங்கிரி சிவன் இருக்கார், வெள்ளியங்கிரி ஆண்டவர். வாங்க பார்க்கலாம்.
உப்பை வச்சு போட்டுது.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
நனைஞ்சா ஒன்றும் செய்யாது அது. வாட்டர் வாட்டர் ப்ரூஃப்
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. ஓம் நம ஒன்று ஒன்று.
அது வந்து நனைஞ்சா ஒன்றும் செய்யாது, உள்ளே போகாது.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
சரி போய் அடி
அங்கே பாருங்களேன், ஒரு நந்தி இருக்காங்க முன்னாடி. அதுக்கடுத்து ஒரு சிவன், ஒரு அடுத்து ஒரு சிவன், அடுத்து ஒரு சின்ன சிவன், அப்படியே மூணு சிவன் இருக்குங்க. இது வந்து பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சிவனை, பஞ்சபூதங்கள். இந்த சிவன் வந்து அதான் வந்து முளைச்சி வந்துச்சு, இயற்கையாகவே வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா தரிசிச்சுக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் கிடைச்சது, நீங்கள் வேண்டது கண்டிப்பாக கிடைக்கும். நல்லா வேண்டிக்கோங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
நீ தான் நனையணும், சிரமப்படுவீங்க.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா,
நல்லா கும்பிட்டுட்டு அப்படியே மெதுவாக நடந்துகிட்டே இருக்கணும். மழை காலம் இல்லையா?
ஓம் நமச்சிவாயா, ஓம்
தென்னாட்டுடைய சிவனே.
ஓம் நமச்சிவாயா. ஆமாம் ஐயா, போட்டுட்டு உங்கள் கையால்
நைட் வந்து இங்கே நைட்டு வந்தீங்கல்ல
ரொம்ப ஆ ஆ உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்கள் பேருங்கய்யா?
பாண்டியன்.
ஏதாவது சொல்கிறீங்களா சாமி பற்றி?
பிளாஸ்டிக்கெல்லாம் போட வேணான்னு சொல்லுங்கள்.
Okay okay okay.
குப்பையை கூட அவரவர் கொண்டு வந்தது அவரவர் கொண்டு போக சொல்லுங்கள்.
ஓ, பிளாஸ்டிக் போட வேண்டாம்ல.
ஆமாம், இதை சொல்லுங்கள்.
சரிங்க சரிங்க.
புனித தீர்த்தத்தை பால் பண்ணுறாங்க, அதை சரி பண்ண சொன்னால் போதும்.
ஓ ஓகே, ரொம்ப நன்றிங்க.
குப்பை கூட கொண்டு வர வேண்டாம், அதுதான்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க நன்றிங்க.
வேறு என்ன செய்ய சொல்கிறது?
ஓகே, நன்றிங்க.
மக்களாக திருந்திக்கிறதுனா இல்லை, அவங்க ஒரு கையில் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
பத்து பத்து அதை செய்தால் போதும்.
Okay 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 sir.
நன்றி நன்றிங்க. எந்த ஊருங்க நீங்கள்?
Pallakondampalayam.
Pallakondampalayam.
Pallakondampalayam. Okay.
நீங்களாம் எந்த ஊர்?
சென்னை.
சென்னை.
ஏங்க சொல்லுங்க சொல்லுங்க ஏங்க.
சென்னை.
ஓகே. உங்கள் பேர் சொல்லி ஊர் சொல்லி இங்கே கோயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்களா? சொல்லுங்கள் உங்கள் பேர்.
பல்லகொண்டம்பாளையம் சண்முக சுந்தரம் கோயில் பரவாயில்ல, நல்லா இருக்குது, சிறப்பு, நல்லா நல்லா.
நல்லா இருக்கு. எப்படி கஷ்டப்பட்டு வந்தீங்க?
ஆமாங்க, நல்லா சிறப்பாக இருக்கு.
கண்டிப்பாக சிறப்பாக இருந்தது.
கஷ்டப்படல, ஐயனுக்காக வந்துட்டோம்.
சிறப்பாக இருந்தது, நல்லா இருந்தது.
அது
ஆ, உங்கள் பேர்?
பையனுக்கு அவசரம் வந்தேன்.
கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை.
உங்கள் பேருங்கய்யா?
தும்பூர் கிராமம். இது
பேர் நீங்கள்?
பேர் செந்தில்குமார்.
உங்கள் பேர்?
சொல்லுங்க சொல்லுங்க. ம்.
கீழக்கரை. பாரா, வெரி குட் பைடா. ராமநாதபுரம்.
ராமநாதபுரம்.
கீழக்கரை. கீழக்கரை எந்த தெரு? மீனாட்சி கோயில் பக்கத்துலையா? இந்த பக்கம்?
அதாவது இது கிழக்கு நாடர்.
Okay okay okay, thank you.
Sir நீங்கள் கோயம்புத்தூர் தான்?
நான் மதுரைங்கய்யா.
மதுரை எந்த ஏரியாங்க?
மதுரையில் அண்ணா நகருங்கய்யா.
ஓ, அண்ணா நகர்.
ஆங்கய்யா ஆங்கய்யா.
சரி சரி.
வேறு நீங்களாம் எந்த ஊர்? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அம்பத்தூர்னா. அம்பத்தூர் ராஜ்கமல்.
அம்பத்தூர். உங்கள் பேர்? ராஜ்கமல்.
சூர்யாண்ணா.
சூர்யா. அஜித். எப்படி இருந்தது சாமி?
சூப்பரா.
சூப்பராக இருந்தது. உங்கள் பேரில் என்ன?
என் பேர் யோகேஸ்வரன், ராஜபாளையம்.
ராஜபாளையம்.
இந்த கருப்பே ராஜா.
ராஜபாளையம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் விக்னேஷ்.
ஓகே, நன்றி. எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கட்டும்.
எனக்கு ரொம்ப நல்லதே நடக்கும் சார், எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நடக்கும் சார்.
எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கட்டும். கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். என்னை பாருங்களேன், எனக்கு பெரிய பட்டை அடித்து பாருங்க. பெரிய பட்டையை அடித்து கொடுத்து அடிச்சுருப்பாங்க. எல்லாத்துக்கும் பெரிய பட்டையை அடிச்சு விட்றாங்க பூசாரி. பெரிய பட்டையை அடிச்சுட்டு எல்லாத்துக்கும் ஒரு பிரசாதம் மாதிரி ஒரு திருநீர் பாக்கெட்டு கொடுத்து விட்றாங்க. உண்மைக்கு அருமையாக இருந்தது. பயங்கரமான சில்லான பிளேஸ். ஐயோ பயங்கரம் குளிருது. இந்த பாறை பக்கத்தில் பாருங்களேன், நிறைய பேர் ஒடுங்கி போய் உட்காந்துருப்பாங்க. காரணம்னா அவ்வளோ குளிராக குளிருது. உண்மைக்கு நல்லா இருந்தது, அருமையான பிளேஸ். ஓம் நம சிவாயா, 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 ஓம் நம சிவாயா.
அது பார்க்கல, அது சின்ன சாதனம் வந்துருச்சு.
ஆ சரி, ஓகே.
கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நினைக்கணும்னு நினச்சா வந்துடலாம்.
ஆ கண்டிப்பாக உண்மை உண்மை உண்மைதான்.
இங்கே கொஞ்சம் பார்த்து போங்க, வழுக்கு.
ஆமாங்கய்யா.
நீங்களும் கீழே தான் இறங்கணுமா சார்?
ஐயா ஆமாங்கய்யா, கீழே தான் அப்படியே போவோம்.
நீங்களும் கீழே தான் இறங்கணுமா? அப்படியே போட்டு எடுத்தீங்கன்னா வரணும்.
ஆமாம்,
ஆ வாங்க. ஏ வாடா.
நைட்டு வரும்போது இதை எடுக்க முடியாது.
ஆ ஆ ஆ
அந்த காற்று அடிக்கும்போது அதனுடைய குளிரை பார்க்கணுமே, ஐயோ அதெல்லாம் கொடுத்து வச்ச குளிர்னு நினச்சிக்கல. அவ்வளோ ஜில்லுண்டு பயங்கரமாக இருந்தது உண்மைக்கு. அதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். இந்த மாதிரி கஷ்டப்பட்டு போட போனால் தான் இந்த மாதிரி ஒரு குடுப்பனை இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் போன வாரம் வந்து போனேன் சார்.
பரவாயில்லையே.
அதுக்கு நாலாவது தடவைங்க.
ஆஹா, சூப்பர் சூப்பர். நாங்களே இப்போ தான் முதல் தடவை வந்திருக்கேன்.
நாலாவது தடவைங்க நான் வர்றது.
அழகு அழகு, ரொம்ப சந்தோஷம்.
சார் இது யூடியூப்ல வருங்களா?
ஆமாங்கய்யா, ஒரு வாரத்தில் வருங்கய்யா.
எப்போ வரும்னு தெரியல. ஓ, ஒரு வாரம்.
ஆமாங்கய்யா. ஆஹா, ஏன்னா ஃபுல்லாக மிஸ்டாக இருக்கிறதுனால ரொம்ப தெளிவாக தெரிய மாட்டேங்குது. இன்னமும் வந்து சூரியன் வந்து ஐயா வாங்கய்யா வாங்கய்யா, நன்றியா. நான் வரே வரேன். ஏம்மா இல்லை சாப்பாடு போய்க்கிருக்கா? சாப்பாடு போய்கிட்டு இருக்கா? எந்த ஊர் நீங்கள்? சேலம். நல்லா இருந்ததா? சாமி கும்பிடாச்சு. எத்தனை மணிக்கு நைட்டு கிளம்புனீங்க?
ஒரு மணிக்கு.
ஒரு மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ஆறு மணிக்கு.
ஒரு மணிக்கு அடியில மேல இருந்து மேலே ஏறணும்.
ஏன் நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கு. ஓகே, ரொம்ப சந்தோஷம். இப்போ இறங்கிக்கிட்டு இருக்கேன். வெள்ளியங்கிரி மலையிலேருந்து இறங்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ இறங்கும் போதும் கஷ்டம்தான், இறங்கும் போதும் கஷ்டம்தான். இதை பாருங்க எப்படி இருக்குது பாதை பாருங்கள், பாதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். யாத்தாடி, இதுதான் பாதை. நாங்கள் வந்து நண்பர்களே, வெள்ளியங்கிரி ஆண்டவர் சன்னதியை நல்லா பார்த்துருப்பீங்க. அதனுடைய அந்த டாப்பில் உள்ள எப்படி காற்றடிக்குது, எவ்வளோ குளிர், எப்படிலாம் மக்கள் இருந்தாங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. உண்மைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அந்த வீடியோ நினைக்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனல் சிற்றுலாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் சொல்ல விருப்பப்பட்டீங்கன்னாக்கும் கமெண்ட் பில்ல கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்ததுனால உங்களுக்கும் நல்லதே நடக்கும். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஹர ஹர சங்கர சம்போ சங்கர சிவ சிவ ஸ்ரீ மகதேவா ஹர ஓம் நம சிவாய. ஹாலா.